அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம் தமிழ்நாடு மீடியால அதாவது ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்னா இப்படிதான் நெரேட்டிவ் செட் பண்ணணும் அப்படின்னு கத்துக்கணும் தேசிய மீடியாக்கள் ஆஹ் ஆல் ஓவர் இருக்கிற மீடியாலாம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மீடியாட்ட பிச்சை எடுக்கணும் அந்த அளவுக்கு ஒரு நெரேட்டிவ கிளீனா செட் பண்ற தகுதி யாருக்கு இருக்குன்னா நம்ம தமிழ்நாடு ஆர்எஸ்பி மீடியா அதாவது அதை சொல்லிக்கிட்டு ஆர் எஸ் பாரதி சொன்னாரு மீடியாக்கள்லாம் இருக்கு அந்த மீடியாக்கள் ஆர் எஸ் பாரதி மீடியான்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாம் நம்புறேன் அந்த மீடியாக்களோட வேலை என்னன்னா நடக்காத சில விஷயங்கள் அப்படியே நடக்கிற மாதிரியே அதாவது அமித்ஷாவிடமும் பி எல் சந்தோஷிடமும் மோடியிடமும் பக்கத்துல அருகாமையில் உக்காந்து கொண்டு நம்ம நம்ம எப்படி முடிஞ்சு ஆ கன்ஃபார்ம் அப்படின்னு ஏ எப்படின் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்த ஒரு விதமான ஊழல் குற்றச்சாட்டு நடந்திருக்கு அதை பத்தி அவர் ஒரு மனுஷன் வந்து பிளாஷ் பண்ணி அவ்வளோ விஷயங்களை வெளியில கொண்டாந்துருக்காரு அதுக்கெல்லாம் பிரேக்கிங் நியூஸ் போட்டீங்களா இல்ல டிவில வந்து இந்த ஏழு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு அஞ்சு பேர்த்த உக்கார வச்சுக்கிட்டு பாடம் எடுப்பீங்கல்ல உங்க நெரேட்டிவ் செட்டிங் பாயிண்ட் அது மாதிரி எதாவது பண்ணீங்களா இன்னைக்கு வந்து அண்ணாமலை மாற்றமா அண்ணாமலை வந்து பதவி புடுங்கிடுவாங்களா அப்படின்னா ஏய் எங்க கட்சியில யார் தலைவரா இருக்கணும் எப்படி இருக்கணும்னு எங்க தலைமை முடிவு பண்ணுவாங்க அதெல்லாம் எங்களோட தலைமைக்கு என்ன சொல்லுதோ அதை கேட்கக்கூடிய தொண்டர்கள் நாங்கள்லாம் இருக்கோம் இன்னொன்னு இந்த மாதிரி மீடியாக்களோட கேவலமான செயல் இருக்கு பத்தியா அதாவது அமித்ஷா பக்கத்திலேயே இருந்து எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்ற சொல்றீங்க பார் இதுல என்னன்னா நிறைய பத்திரிக்கையாளர்னு நினைச்ச சில நபர்களும் இதுல வந்து அப்படியே கேட்டு போன்ல அமித்ஷா அவர்கிட்ட தான் டைரக்டா கூப்பிட்டு சொன்ன மாதிரி சொல்றீங்க பாத்தியா அதெல்லாம் நினைச்சாதான்டா என்ன சொல்றது சேர் ரைட்டு ஆர் எஸ் பாரதி ஒரு காலத்தில் சொன்னது உண்மைதான் அப்படின்னு தோணுது நம்ம வச்சிருவீங்களா இருக்குன்னு கொஞ்ச நாள்ல அப்படியே நம்மளோட அன்பு தேசியவாதிகள் அன்பு பாஜக சொந்தங்கள் அன்பு அண்ணாமலை ஆதரவாளர் சொந்தங்கள் அவங்க எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல கொள்ள கடமைப்பட்டுள்ள சொல்லணும்னு தோணுது அதாவது எடியும் கேவோட எடப்பாடி பழனிசாமி போய் நான் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறேன் அதனால வந்து அண்ணாமலையை வந்து நீங்க மாத்தினாதான் நான் அவங்களோட கூட்டணி வருவேன் அப்படின்னு சொன்னதா சொல்றாங்கல்ல அதாவது இந்த சோ கால்டு ஆர்எஸ்பி மீடியா வாடக வாயர்கள் அவங்க எல்லாம் சொல்லி அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து அவரு சொல்றாருங்கிறதுக்காகலாம் நம்மளோட இந்த மண்ணின் அதாவது எப்படி சொல்றது பாஜகவுக்கு இப்படி ஒரு தலைவர் கிடைப்பாரா இப்படி ஒரு ஹைட்டுக்கு கொண்டு போவாரா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தலைவரை மாத்திர அளவுக்கு என்ன நடந்திருக்கு எதுவுமே நடக்கல அவரு அவரோட கருத்தை சொல்லிட்டு வந்திருக்காரு அந்த கருத்துக்கு ஓகே நாங்க இது சொல்றோம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க இந்த சாராய ஊழல் அதாவது ஆயிரம் கோடி ஊழல்னு ஈடி அந்த கேஸ் இன்னைக்கு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அதை திசை திருப்புறதுக்கு அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி அவர்களோட பத்து நாள் டைம் கொடுத்துருந்தாங்கல்ல அதை பற்றி அதாவது சுப்ரீம் கோர்ட்டில் பத்து நாளில் அவர் பதவியில் இருக்கணுமா வேணாமான்னு கேட்டு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல அதை திசை திருப்புவதற்கு அப்புறம் பெருந்தகை அதாவது கூட்டணி கட்சியில் இருக்கிற செல்வப் பெருந்தகைக்கு நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் செஞ்சிருக்கிறாரு மத்திய அரசாங்க திட்டத்தின் மூலமாக வரக்கூடிய பட்டியலின ஏழை எளிய மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை வந்து ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு அதை திசை திருப்புறதுக்காகவும் இத்தனை முறை இந்த மீடியாக்கள் அண்ணாமலை மாற்றமா அண்ணாமலை வந்து தப்பிப்பாரா அப்படின்னா ஏய் அவரெல்லாம் மாத்துறதுக்கு ஆன வாய்ப்புகள் ரொம்ப கம்மி எனிவே அண்ணன் தொடர்வார் நீங்கள் எல்லாம் அண்ணாமலை அண்ணன் மேல் வைத்திருக்கும் பாசம் அலரவற்றது அதாவது ட்விட்டர் பேஸ்புக் எதுக்குள்ள போனாலும் சரி அண்ணன் வேணும் அண்ணன் வேணும்னு போடுறீங்க இப்படி ஒரு மனிதனை மாத்தி விட்டு இந்த கட்சி என்ன பண்ண முடியும் அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ணாமலை அண்ணன் தான் தொடருவார் இந்த வதந்திகளை இந்த ஆர்எஸ்பி மீடியா அதாவது வாடகை வாயனங்கள்லாம் இருக்கானுங்க பாருங்க அவன் நம்ம ஆதரவாளராக இருந்தாலும் சரி அதெல்லாம் எதுவுமே நம்பாதீங்க இதனால் எந்த விதமான மாற்றமும் இருக்காது அண்ணாமலை அண்ணன் தொடர்வார் இங்கே பல அமாவாசைகள் பல திமுக ஊழல்வாதிகளை ஜெயிலில் வச்சு நொங்கு நொங்குன்னு நொங்குற வரைக்கும் அண்ணாமலை அண்ணன் தொடர்வார் என்பதை நம்ப மோத நம்பணும் எனிவே எல்லாரும் ஹாப்பியா இருங்க அண்ணன் தான் அண்ணன் மட்டும்தான் நன்றி வணக்கம் ஜெய்